இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் அக்டோபர் 25ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 8ஆம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் தடைபட்டு கொடுக்கும். எல்லாமே தப்பு தப்பாக கொஷனை பார்த்து ஆன்சர் எழுதணுங்கிற மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஆன்சர் பேப்பரில் நிறைய தப்பு இருக்கிற மாதிரி நிறைய பிழைகள் உங்களால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அட் the same time கோவப்படக்கூடாது. ஏன்னா சந்திரன் போய் அஷ்டமத்தில் உட்காரும்போது மனசு சமநிலையாக இருக்காது. நம்ம ஒன்று சொன்னால் அது ஒன்று நடக்குங்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுவது ஏற்றத்தை கொடுக்கும். அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸாக இருக்குது. அமோகமான விஷயங்கள் நடக்கும். நடத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். மனோதிடம் அபாரமாக இருக்கும். எந்த விஷயத்தையுமே பயம் இல்லாமல் தடை இல்லாமல் ஈஸியாக முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். அதில் இன்றைய நாள் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கடன் தீரக்கூடிய வாய்ப்புகள் அமோகமாக இருக்கிறது. எதுலேயுமே டென்ஷன் கிடையாது, கவலை கிடையாது. ஈஸியாக கடனை முடிக்கக்கூடிய பிராப்தம். எந்த விஷயத்தையுமே நம்மளால் பண்ண முடியுங்கிற எண்ணம், இதெல்லாம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எந்த விஷயத்துலையுமே வந்து தலைவலி கிடையாது. ரெண்டாவது மெடிசன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈஸியாக நமக்கு ஒத்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் அகலக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம் ரொம்ப அதிகமாக இருக்கும். படிப்பு, ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். குழந்தைகளுக்கு நற்செய்தி, வீட்டில் நிறைய நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் நடக்கும். உங்களை பயங்கரமாக போற்றுவார்கள். மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை முடிப்பது, யதார்த்தமாக ஒரு விஷயத்தை பண்ணணும்னு ட்ரை பண்ணும் பொழுது இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே இன்றைய நாள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு இந்த நாள் பணமும் சரி சந்தோஷமும் சரி அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். மெயினாக உங்கள் நண்பர் மூலியமாக ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்களை எடுத்து கையாளக்கூடிய சக்தி பிறக்கும். கோபத்தை கண்டு கண்ட்ரோல் பண்ணுவீங்க. இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களால் ஈஸியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. பொறுமையாக பல விஷயங்களை ஜெயிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அலமேலு மங்கத்தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலா ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், திடீர் பண வரவுகள், தாராளமான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. பேச்சில் வந்து ஒரு சுவாரஸ்யம் தெரிகிறது. இந்த நாள் வந்து உங்களுக்கு பயங்கர காமெடி சென்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். வியாபார யுக்திகளை ரொம்ப அருமையாக கடைபிடிக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மனோதிடம் அதிகமாக இருக்கும். அதுக்கும் மேலே புத்திசாலித்தனம் சூப்பராக இருக்கும். யாரும் எந்த விஷயத்தையுமே உங்ககிட்ட மறைக்க முடியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அந்த அளவுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். திடீர் பிரயாணங்கள். அதே மாதிரி ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ஹெல்ப்னு இன்றைய நாள் கேட்பாங்க, அது கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற மாதிரி வரும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. சாயந்தரத்துக்கு அப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடக்கப்படுது. That's positive to you. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி மகர ராசி அது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைய வரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம், பெரிய லாபங்கள், எடுத்த காரியங்கள் வெற்றிங்கிற மாதிரி சும்மா பட்டை கலப்புது. மகரத்துக்கு நல்ல டைம் ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சுங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது இந்த நாள் நல்லா இருக்கப்படுது. நிறைய பேருக்கு யாரெல்லாம் யூனிவர்சிட்டிஸில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் ப்ரொஃபஸர் உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கீங்களோ, அருமையான விஷயங்கள். வியாபாரங்களில் 10 மடங்கு உயர்வையும் லாபத்தையும் ஆர்டர்ஸும் காணக்கூடிய அற்புதமான நாள். பொதுவாகவே பெண்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக சித்திரகுப்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் இருக்கக்கூடிய தயக்கங்கள் நிவர்த்தியாகும். தொழிலில் எல்லாருமே நம்ம கூட நண்பர்களாக மாறுவார்கள். எதிர்ப்பே கிடையாது. அறிவு கூர்மையினால், உங்களுடைய பேச்சு திறமையினால், உங்களுடைய ஆர்குமெண்டேட்டிவ் மோட்லான நிறையா பேர் வந்து உங்ககிட்ட பேச்சு கொடுக்க முடியாது. அந்த மாதிரி நீங்கள் மாறுவீங்க. அதுதான் பெரிய ஒரு ஏற்றம். எல்லாத்துலேயுமே நல்லது நடக்கும். தைரியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய தெய்வ காரியங்களுக்கு நீங்கள் போயிட்டு வருவீங்க. புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போயிட்டு வருவீங்க. எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முடிப்பீங்க. ஒரு கடன் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. எல்லா விஷயமுமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சர்வசாதாரணமாக நடக்கக்கூடிய அருமையான நாள். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.